உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும். உலகம் சமநிலை பெற
என்ன புண்ணியம் செய்தேனோ அம்மா, நான் என்ன புண்ணியம் செய்தேனோ, என்ன புண்ணியம் செய்தேனோ அம்மா, நான் என்ன புண்ணியம் செய்தேனோ. மன்னர் நாதர் அம்பலவர் வந்தார் வந்தார் என்று திருச்சின்னநாதம் எண்ணிரண்டு செவிகளினுள் சொல்கின்றதே. என்ன புண்ணியம் செய்தேனோ அம்மா, நான் என்ன புண்ணியம் செய்தேனோ. பொருள் நான் முகனுமாலும் தெருள் நான் மறையும் நாளும் போற்றும் சிற்றம்பலத்தே ஏற்றுமணி விளக்கா. பொருள் நான் முகனுமாலும் தெருள் நான் மறையும் நாளும் போற்றும் சிற்றம்பலத்தே ஏற்றுமணி விளக்கா. அருள் நாடகம் புரியும் கருணாநிதி அருணை, அருள் நாடகம் புரியும் கருணாநிதி அருணை ஆள வந்தார் வந்தார் என்றே எக்காலநாதம் சொல்கின்றதே. ஆள வந்தார் வந்தார் என்றே எக்காலநாதம் சொல்கின்றதே. என்ன புண்ணியம் செய்தேனோ அம்மா, நான் என்ன புண்ணியம் செய்தேனோ.
என் செயலாவது யாதொன்றுமில்லை, இனி தெய்வமே.
உன் செயலே என்று உணரப் பெற்றேன். இந்த உனெடுத்த பின் செய்த தீவினை யாதொன்றுமில்லை. பிறப்பதற்கு முன் செய்த தீவினையோ இங்கனே வந்து மூண்டதுவே. இங்கனே வந்து மூண்டதுவே மூண்டதுவே.
என்னுடை வஞ்சக இயற்கை யாவையும் பொன்னுடை விடைநோய் பொறுத்துக் கொண்டு நின் தன்னுடை அன்பர்தம் சங்கம் சார்ந்துநான் நின்னுடை புகழ்தனை நிகழ்த்த செய்கவே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. திருக்கதவம் திறவாயோ திரைகளெல்லாம் தவிர்த்தே திருவருளாம் பெருஞ்சோதி திருவுரு காட்டாயோ. உருக்கிய மூதூற்றெடுத்தே உடம்பு உயிரோடுளமும் ஒளிமயமே ஆக்குரமே உணர்ச்சி அருளாயோ. கருக்கருதா தனி வடிவோய் நின்னை என்னோட்கலந்தே கங்குல் பகல் இன்றி என்றும் கழித்திடச் செய்யாயோ. செருக்கருதாதவர் கருளும் சித்திபுரத்தரசே சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே. சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே. மணிக்கதவம் திறவாயோ மறைப்பயலாம் தவிர்த்தே மாற்றறியா பொன்னேனின் வடிவது காட்டாயோ. கணிக்கரியா பெருநிலையில் என்னோடு நீ கலந்தே கரை கடந்த பெரும் போகம் கண்டிடச் செய்யாயோ. தணிக்கரியா காதல் மிக பெருகுகின்றதரசே தாங்க முடியாதினியன் தனித்தலைமை பதியே. திணிக்கலை ஆதிய எல்லாம் பணிக்க வல்ல சிவமே சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே. சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே.
உரை கடந்த திருவருட்பேரொளி வடிவை கலந்தே உவட்டாத பெரும்போகம் ஓங்கியுறும் பொருட்டே இறை கடந்தென் உள்ளகத்தே எழுந்து பொங்கி ததும்பி என் காதல் பெருவெள்ளம் என்னை முற்றும் விழுங்கி கரை கடந்து போனதினி தாங்க முடியாது. கண்டு கொள்வாய் நீயே என் கருத்தின் வண்ணமரசே. திரை கடந்த குருமணியே சிவஞான மணியே சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே. சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே. உன்புடை நான் பிறர் போலே உடுக்க விழைந்தேனோ, உண்ண விழைந்தேனோ, வேறுடைமை விழைந்தேனோ. அன்புடையாய் என்றனை நீ அணைந்திடவே விழைந்தேன். அந்தோ என் ஆசை வெள்ளம் அணை கடந்தது அரசே. என்புடை வந்து அணைக என இயம்புகின்றேன் உலகோர். என் சொலினும் சொல்லுக என் இலச்சையெல்லாம் ஒழித்தேன். தென்புடையோர் முகம் நோக்கி திருப்பொது நிற்கின்றோய் சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே. சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே. இறந்திறந்தே இழைத்ததெல்லாம் போதும் இந்த உடம்பே. இயற்கை உடம்பாக அருள் இன்னமுதம் அளித்தென். புறந்தழுவி அகம் புணர்ந்தே கலந்து கொண்டென் நாளும் பூரணமாம் சிவபோகம் பொங்கியிட விழைந்தேன். பிறந்திறந்து பொய்கதியை பெற நினைந்து ஏமாந்த பேதையர் போல் எனை நினையேல் பெரிய திரு கதவம் திறந்தருளி அணைந்திடுவாய் சிற்சபை வாழரசே. சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே. சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே. பொய்யுடையார் விழைகின்ற புணர்ச்சி விழைந்தேனோ, பூண விழைந்தேனோ, வான் காண விழைந்தேனோ. மெய்யுடையாய் என்னோடு நீ விளையாட விழைந்தே விளையாட்டு என்பது ஞானம் விளையும் விளையாட்டே. பையுடை பாம்பனையரோடும் ஆடுகின்றோ எனது பண்பறிந்தே நண்பு வைத்த பண்புடையோ இன்னே. செய்யுட என்னோடு கூடியாட எழுந்தருள்வாய் சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே. சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே. கூறுகின்ற சமயம் எல்லாம் மதங்கள் எல்லாம் பிடித்து கூவுகின்றார் பலன் ஒன்றும் கொண்டறியார் வீணே. நீருகின்றார் மண்ணாகி நாறுகின்றார் அவர் போல் நீடுலகில் அழிந்துவிட நினைத்தேனோ நிலைமேல். ஏறுகின்ற திறம் விழைந்தேன் ஏற்றுவித்தாய் அங்கே. இலங்கு திரு கதவு திறந்து இன்னமுதம் அளித்தே. தேறுகின்ற மெய்ஞான சித்தியுற புரிவாய் சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே. சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே. வேத நெறியாகமத்தின் நெறி பௌராணங்கள் விளம்பு நெறி இதிகாசம் விதித்த நெறி முழுதும் ஓதுகின்ற சூதனைத்தும் உளவனைத்தும் காட்டி உள்ளதனை உள்ளபடி உணர உரைத்தனையே. ஏதமர உணர்ந்தணன் வீண் போது கழிப்பதற்கோர் எள்ளளவும் எண்ணம் இலேன் என்னொடு நீ புணர்ந்தே. தீதரவே அனைத்தும் வல்ல சித்தாடல் புரிவாய் சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே. சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே. கலையுரைத்த கற்பனையே நிலையென கொண்டாடும் கண்மூடி வழக்கம் ஏலாம் மண்மூடி போக. மலைவரு சன்மார்க்கம் ஒன்றே நிலை பெறமை உலகம் வாழ்ந்தோங்க கருதியருள் வழங்கின எந்தனக்கே. உலைவரும் இப்பொழுதே நல் தருணம் என நீயே உணர்த்தினை வந்து அணைந்தருள்வாய் உண்மை உரைத்தவனே. சிலை நிகர்வன் மனம் கரைத்து திருவமுதம் அளித்தோய் சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே.
சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே. திருத்தகுமோர் தருணமிதில் திருக்கதவம் திறந்தே திருவருட்பேரொளி காட்டி திருவமுதம் ஊட்டி கருத்து மகிழ்ந்து என் உடம்பில் கலந்துளத்தில் கலந்து கனிந்துயிரில் கலந்தறிவில் கலந்துலகம் அனைத்தும் உருத்தகவே அடங்குகின்ற ஊழிதோறும் பிரியாது ஒன்றாகி காலவரை உரைப்பயலாம் கடந்தே திருத்தியோடு விளங்கியருள் ஆடல் செய்ய வேண்டும் சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே. சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே. ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் வாமஜோதி சோமஜோதி வானஜோதி ஞானஜோதி மாகஜோதி யோகஜோதி வாதஜோதி நாதஜோதி ஏமஜோதி வியோமஜோதி ஏறு ஜோதி வீறு ஜோதி ஏகஜோதி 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 ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே வாழ்க வாழ்க நாதனே வாழ்க வாழ்க நாதனே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.